Ramu, கதை கேட்குறியா? கேட்டது யார்? ராமு சுற்றிலும் பார்த்தான். யாரையுமே பார்க்க முடியல. கதை கேட்குறியான்னு கேட்ட. மறுபடியும் கேள்வி. கண்டிப்பாக கேட்குறேன், ஆனால் பேசுகிறது யாருன்னு முதல்ல தெரியணும் அப்படின்னு ராமு சொன்னான். ரேடியோக்குள்ளே பாரு அப்படின்னு சொல்லிச்சு அந்த குரல். ராமு அங்கே பார்த்தான். அங்கிருந்தது ஒரு பல்லி. பல்லியே, நீயா பேசுன அப்படின்னு சொல்லி ராமு கேட்டான். ஆமாம், நான் தான் அப்படின்னு பல்லி சொல்லுச்சு. பழுதான ரேடியோ இது. ராமுவோட அப்பா அதை சரி செய்ய முயற்சித்தார். ஆனாலும் முடியல. அதை அப்படியே ஒரு பெஞ்சில் வச்சுருந்தாரு. சரி, கதை சொல்லு கேட்குறேன் அப்படின்னு ராமு சொன்னான். பல்லி வந்து ஒரு கதை சொல்லுச்சு. இன்னொரு கதை அப்படின்னு ராமு வந்து ஆவலோட கேட்டான். ஒரு நாளைக்கு ஒரு கதை தான் சொல்லுவேன் அப்படின்னு பல்லி சொல்லுச்சு. ரெண்டாவது நாள் வந்துச்சு. ரெண்டாவது கதை சொல்லுச்சு. பல்லி, நீ எப்படி ரேடியோவுக்குள்ளே போன அப்படின்னு ராமு கேட்டான். அது ரொம்ப சுவாரஸ்யமானது ராமு. என்னோட அம்மா முட்டை போடுறதுக்கு இதுக்குள்ளே வந்தாங்க. போட்ட முட்டையெல்லாம் அம்மா எண்ணி வச்சாங்க. அப்புறம் ஒரு நாள் முட்டைகளெல்லாம் எடுத்துட்டு வேற இடத்துக்கு போனாங்க. போகிறக்கு முன்னாடி இன்னொரு தடவை முட்டைகளை எண்ணி பார்த்தாங்க. எண்ணிக்கை சரியாக இருக்கும்னு நினச்சாங்க. ஆனால் அம்மா நினச்சது தப்பு. அதில் ஒரு முட்டை குறைவாகவே இருந்துச்சு. அந்த முட்டை உருண்டு போய் வேற இடத்துல கிடந்துச்சு. அதுலேருந்து தான் நான் பிறந்தேன். பிறந்ததுலேருந்து இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு பல்லி சொல்லுச்சு. பதினஞ்சு கதைகளும் கேட்டாச்சு. எவ்வளவு அருமையான கதைகள். பல்லி, உனக்கு இந்த கதைகள் எங்கேருந்து கிடைச்சிது அப்படின்னு ராமு கேட்டான். ரேடியோவில் குழந்தைகளுக்கான கதைகள்லாம் இருக்கே, பொதுவாக சில கதைகள் நல்லாயிருக்கும், அதையெல்லாம் நான் சேகரித்து வச்சுருந்தேன். அதையெல்லாம் நான் சேர்த்து வச்சுருந்தேன். எங்கே சேர்த்து வச்சுருந்தேன் தெரியுமா? உன்னோட வாயிலையா? இல்லை. உன்னோட மூக்குலையா? இல்லை. உன்னோட வால்லையா? இல்லை. அப்புறம் எங்கே? என்னோட மனசில் அப்படின்னு பல்லி சொல்லுச்சு. நாற்பது நாள் கழிஞ்சிச்சு. அப்போது ராமு நாற்பது கதைகளை கேட்டிருந்தான். ஒரு கதை கூட மோசமாக இல்லை. பல்லி, பெரியவங்களுக்கான கதைகளும் இருக்குமே, நீ அதை கேட்டிருக்கியா அப்படின்னு ராமு கேட்டான். இல்லை, அதை கேட்டால் எனக்கு தூக்கம் வந்துடும், தூங்குறதுக்கு எனக்கு பிடிக்காது அப்படின்னு பல்லி வந்து நல்லுரை பகிர்ந்துச்சு. நூற்றி ஒரு நாட்கள் கழிஞ்சது. நூற்றி ஒரு கதைகளும் கேட்டாச்சு. நூற்றி ரெண்டாம் நாள் வந்துச்சு. நூற்றி ரெண்டாவது கதையை சொல்லு அப்படின்னு ராமு ஆவலோட கேட்டான். இல்லை, நூற்றி ஒரு கதை தான் என்கிட்ட இருந்தது, நான் என்ன செய்ய அப்படின்னு பல்லி பெருமூச்சு விட்டுச்சு. ராமுவுக்கு ரொம்ப ஏமாற்றம் ஆயிடுச்சு. ராமு, நான் உனக்கு கதைகள் சொன்னேன், பதிலுக்கு நீ எனக்கு என்ன உதவி செய்வ? என்னை வெளியே விடுறதுக்கு உன்னோட அப்பா கிட்ட சொல்கிறியா அப்படின்னு சொல்லி பல்லி ஆர்வமாக கேட்டுச்சு. ராமு எல்லாத்தையும் அப்பா கிட்ட சொன்னான். அப்பா உடனே என்ன செஞ்சார் தெரியுமா? ரேடியோவோட பின்பக்கம் இருக்கிற திருகாணியெல்லாம் கழட்டினார்.
ரொம்ப வெயிட்டு கம்மியாக இருக்க பலகையெல்லாம் எடுத்து வச்சார். வெளியே போகிறக்கு பல்லிக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. பல்லி, நீ எங்கே போகிற அப்படின்னு ராமு கேட்டான். அடுத்த வீட்டில் ஒரு புதிய ரேடியோ வந்திருக்கு, அதை சுவத்தில் மாட்ட போகிறாங்க. நான் அந்த ரேடியோவுக்கும் செவுத்துக்கும் நடுவில் போய் இருந்துக்குவேன். எப்போயாவது அந்த ரேடியோ பழுதாச்சுன்னா நான் உள்ளே போய் இருந்துக்குவேன். எனக்கு இன்னமும் குழந்த கதைகள் கேட்கணும். நான் போகட்டுமா? வணக்கம் அப்படின்னு சொல்லி பல்லி சொல்லுச்சு. அதுக்கு ராமும் வணக்கம் சொன்னான். ரேடியோ பல்லி ஊர்ந்து போயிடுச்சு.